பக்கோடா செய்கிறதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நிறைய வெங்காயம் இருக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துருக்கிறேன். நல்லா அஞ்சு பெரிய பல்லு பூண்டும் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சியும் தட்டி எடுத்தாச்சு. ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை கடைசியாக பொரிச்சு எடுத்துக்கிறதுக்காக அப்படியே கொத்தாவே எடுத்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் தான் வந்து பக்கோடா போடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். தண்ணி காஞ்சிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெளியே உக்காந்துட்டு செய்யும்போது வந்து செய்கிறதோட கஷ்டமே தெரியாது.
ஏ சாந்து, கட்டப்பை கொடு சாந்து. எப்போ செஞ்சு முடிப்பீங்க பக்கோடா?
வெங்காயத்தை வந்து
என்ன பக்கோடா போட போற? Onion பக்கோடாவா?
ஆ Onion pakkoda
கடையில் நூறுரூவாயா சொல்கிறான்.
இது வந்து நல்லா அப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த வெங்காயம் கொஞ்சம் தனித்தனியாக வரும். இதில் வந்து நம்ம இப்போ என்னென்னலாம் சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். தேவையானதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் குட்டி ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகத்தை சேர்த்துக்கலாம். அப்புறமா அதே ஸ்பூன் அளவில் வந்து எடுக்க வரலை, கையில் எடுத்துட்டேன். கொஞ்சம் போல் சோம்பையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ரொம்ப முக்கியம் கடலை மாவு சேர்க்குறனால பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சு. காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இருக்குல்ல, நான் தட்டி தான் எடுத்திருக்கேன், அரைச்ச பேஸ்ட்டாக எடுக்கல. வேணும்னா அரைச்சதாக கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கணும். மாவு சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதில் உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து கல் உப்பையே வந்து நாங்கள் அரைச்சி சேர்த்துக்கிறோம், சால்ட்டு வாங்குறதில்ல.
இந்த பக்கோடா எப்படியா தேங்காய்
அதனால கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்கிறத மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன்.
எல்லாம் சும்சா ரெண்டு தேங்காய் நம்ம வீட்டில் இருக்குது.
ம் இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் சேர்த்துட்டு
ஆஹா, அது நம்மளாம் இது
நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
அது போட்டுடலாமா? வாங்கிட்டு வந்தா கூட வீட்டுக்கு ஆகும். அண்ணாச்சி பழம் அன்னைக்கு.
நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கோடா செய்கிறதுக்கு முன்னாடியே காக்கால வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது கூட வந்து கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு இது ஸ்பூன் கணக்கில் பார்த்தோம்னா ஒரு மூணு ஸ்பூன் கிட்டே இருக்கும். இப்போது இதில் கால் கிலோ கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வெங்காயத்துலேயே நமக்கு தண்ணி வரும். அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைன்னு பார்த்துக்கலாம்.
வெளியே சமைச்சா ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈ தான் வந்துகிட்டே இருக்குது. ஆடி மாத சீசனும் இல்லை, மாம்பழ சீசனும் இல்லை, அதனால் ஈ வந்துட்டு இருக்குது. அவ்வளோதான். இப்போது வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை நான் விட சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பிசைஞ்சு பார்க்கலாம், ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் சேருங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். நிறைய ஆனியன் சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை ஆனியன் ரொம்ப வேண்டாம்னா குறைச்சிக்கலாம். நான் onion pakkoda மாதிரி தான் செய்கிறேன். கருவேப்பிலை முழுசாக வறுத்துட்டு போட்டுக்கலாமா? கருவேப்பிலை எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைசியாக வந்து அந்த கொத்தோடவே வந்து பொரிச்சு எடுத்துடலான் இருக்கேன். அது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம்
சாந்தோ, அப்பளம் பொரிக்கிறியா?
ம்.
பக்கோடா தான் ரெடி ஆகுதுல்ல, அப்புறம் என்ன அப்பளம்.
நான் சாப்பிட்றேன், சீக்கிரம் பொரிச்சு எடுத்தணும்.
இன்றைக்கி மதிய கீரை குழம்புக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பக்கோடா. இன்னும் கொஞ்சம் தண்ணிமா?
அதே பையன்.
இல்லை, இன்னும் கொஞ்சம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா நிறைய ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அவ்வளோதான். நமக்கு வந்து இப்போ பக்கோடாக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து மாவு நனைஞ்சிட்டு இப்படி உதிரி உதிரியாகவும் இருக்கணும் நம்ம இப்படி போடும்போது. அவ்வளோதான். இப்படி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சட்டி வந்து காஞ்சிட்டு இருக்கு. நல்லா தண்ணியெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடிக்கிற வெயில வந்து அடுப்போட சூட்டோட சேர்ந்து சமைச்சிட்டு இருக்கோம். அடுப்பு காஞ்சிட்டே இருக்குது. அம்மா தான் பக்கோடா போட போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து செடிங்கெல்லாம் பார்க்குறேன். தக்காளி செடி வளர்ந்துட்டு இருக்குது. இருக்கிற குட்டி இடத்துல வந்துட்டு என்னென்ன செடி வச்சுருக்கோம் பாருங்கள். அப்புறம் இது வந்து சாத்துக்கொடியா நார்த்தங்காவாம்மா? சாத்துக்குடி. அப்புறம் கற்பூரவள்ளி, புதினா. தேவையான புதினா இங்கேயே எடுத்துப்போம். கொஞ்சமாக இருந்தாலுமே வாசனை சூப்பராக இருக்கும். அப்புறம் செம்பருத்தி, செம்பருத்தியை தாண்டிட்டு போகலாம். கத்திரிக்காய் குட்டியாக கத்திரிக்காய் வச்சுருக்கு பாருங்கள்.
குட்டி கத்திரிக்காய் பூ எடுத்திருக்கு குட்டி செடியிலேயே. இன்னொரு கத்திரிக்காய் செடியுமே வந்து நிறைய பூ வச்சிருக்கு. சும்மா வெண்டைக்காய், அங்கங்கே தக்காளி செடியும் இருக்குது பாருங்கள். இது ரெண்டும் வந்து நல்லா முத்திருச்சு, விதைக்காக விட்டுருக்கோம். இது பாருங்கள், இது நல்ல சதக்காய், நிறைய காய் காய்ச்சிருச்சு. இந்த ஒரு மரத்துலேயே வந்து ஒரு மூணு கிலோக்கு வரைக்கும் காய் காய்ச்சிருக்கோம். சும்மா நாலு நாலு காய் வரும்போதே நாங்கள் எடுத்து சமைச்சிருவோம். இப்போ வந்து இதில் இருக்கிற நாலு காயுமே விதைக்க விட்டுருக்கோம். ஏன்னா இந்த செடி போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு அந்த விதையை வச்சு செய்வோம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய்க்கு வந்து பூவும் விட்டுருக்கு. பீர்க்கங்காய் இல்லையா, புடலங்காவை நான் மாற்றி சொல்கிறேன், அம்மாவுக்கு தான் தெரியும் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி பாருங்கள், குட்டியாக வச்சுருக்கு. அம்மா அது காராமணி தானே? எல்லாமே தப்பு தப்பாக சொல்கிறேன். என்னைக்கானா ஒரு நாள் தோட்டத்துக்கு வந்தால் இதுதான் நிலைமை. ஏன்னா இது அம்மா வீட்டில் இருக்கிற செடி, நான் வளர்க்குறதுனா தெரிஞ்சிருக்கும். இது வந்து பச்சை பயிரா. பச்சை பயிர் செடி இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். ஆமாம், காராமணி வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும். எங்கள் ஊரில் எல்லாம் தோட்டத்தில் விளைஞ்சி பார்த்துருக்கேன். பாகற்காய் பாகற்காய் வந்து அந்த அளவுக்கு இன்னும் இந்த வாட்டி வைக்கவே இல்லை, குட்டியாக தான் வந்து காய் காய்ச்சிருக்கு. அவ்வளோதான். இதுதான் வந்து எங்களோட குட்டி தோட்டம். அப்புறம் சுருக்காட்டு பூ சொல்லுவாங்கள்ல, நித்திய கல்யாணி, அதில் வந்து நிறைய மெடிசன் இருக்குது. அதனால வந்து ஒரு செடி எப்பயுமே வச்சுட்டே இருப்போம். அது நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். பேலன்ஸ் எடுத்துகிட்டு அது ஒன்று மட்டும் எப்பவுமே வச்சுருப்போம். அதை வந்து கஷாயம் மாதிரி காய்ச்சிலாம் குடிப்போம். ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் கேன்சர் கூட அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த அளவுக்குன்னு தெரியல. அப்புறம் சுகருமே கண்ட்ரோல் ஆகும். அதனால கஷாயம் எப்பயாச்சும் வச்சு குடிப்போம். அப்புறம் இங்கே வந்து ஒரு பப்பாளி மரம் வளர்ந்துட்டுருக்கு. இதுதான் குட்டி தோட்டம். சட்டியும் காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறாங்க. இது பக்கோடா வீடியோவா இல்லாட்டி வந்து தோட்டத்தை சுற்றி காமிக்கிற வீடியோவான்னு தெரியல. நான் போய் சைட் கேப்பில் வந்து காய்ச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா சட்டி வந்து சீக்கிரமாக காயாது. அது வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் போய் செடியெல்லாம் காமிச்சிட்டு வந்தேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெயும் காய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே கையிலேருந்து எடுத்து போடும்போது கொஞ்சம் உதுத்து உதுத்து போடலாம். நம்மளாம் செஞ்சு சாப்பிடும்போது அதோட ஃபீலே தனி இல்லை, கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. நம்ம வீட்டில் செஞ்சால் நல்லா ஃப்ரெஷ் ஆயிலாக போட்டு செய்வோம். இது நல்லா வேகட்டும்.
சாயந்தர டைமில் இந்த மாதிரி அடுப்பில் உட்காந்து சமைக்கும் போது சூப்பராக இருக்கும். இது மதியங்கிறனால கொஞ்சம் அனல் அடிக்குது. பரவாயில்ல, டேஸ்ட்டான பகோடாக்காக நம்ம வந்து வெயிலிருந்து செய்யலாம். ஏன்னா அடுப்பில் சமைக்கிற சாப்பாடு வந்து எப்பயுமே ருசி அதிகமாக இருக்கும். மெயினாக சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அடுப்பில் தான் செய்வோமே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு வேக வச்சுட்டு செய்யும்போது. இன்றைக்கி பகோடா எவ்வளோ டேஸ்ட்டில் வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வேகட்டும், வேகிற வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கடலை மாவுங்கிறனால கொஞ்சம் எண்ணெயை வந்து பொங்க தான் செய்யும். அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். சின்னதாக வச்சு செய்யும்போது எண்ணெய் பொங்கி மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லா கட்டை எரியுது பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி காய்ச்சிருக்கு, அது காமிக்கலாம் தான் இப்போ நான் வந்திருக்கேன். கரிசலாங்கண்ணி பாருங்கள், பிரிங்கராஜான்னு சொல்லிட்டு இது வந்து நேச்சுரலாகவே இருக்கும். இந்த பூவோட இதில் தான் வந்து விதையும் ஒரு காஞ்சதுக்கப்புறம் இது இருக்குது பாருங்கள், இதுதான் விதை. இது நல்லா காஞ்சது இப்படி உதிர்ந்து வருது பார்த்தீங்களா. இது இந்த விதை வந்து படுற இடம்லாம் நம்ம இப்போ போட்டோம்னா அங்கெல்லாமே கூட செடி நல்லா முளைக்கும். இது செம்பருத்தி எல்லாம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு ஹேர் பேக்காக போடலாம். மணி பிளான்ட்டு பாருங்கள், அங்கங்கே விதைப்பட்ட இடம்லாம் கரிசலாங்கண்ணியாக தான் இருக்கும். இதுதான் பேக் சைடில் இருக்கிற தோட்டம். இதில் இருந்தால் நம்ம கருவேப்பிலை போய் எடுத்து செய்கிறோம். இப்போ நம்மளுடைய பக்கோடா வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்க்கலாம். ம் திருப்பி விட்டுருக்கியாம்மா?
இல்லை இல்லை.
ம் இப்போ தான் திருப்பி விடுறாங்க. நல்லா இது கிறிஸ்பி ஆகட்டும். வெங்காயம்லாம் நல்லா வெந்து ப்ரௌனாக வரட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப பொடியாக அரிஞ்சிட்டோம்னா மாவு வேகிறதுக்குள்ளே வெங்காயம் வெந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் ஒரு மீடியம் சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பகோடா இப்போ நல்லா ப்ரௌன் ஆகட்டும். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
என்ன பண்ணுகிற?
பாருங்கள், நம்ம தோட்டத்தில் ஒரு பட்டர்ஃப்ளை எடுக்க விட மாட்டேங்குது, ஓடிட்டே இருக்குது. எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை பறந்து போயிடுச்சு. நம்மளோட பக்கோட்டாக்கு நல்லா கலர் வர இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதோட வாசனையே வந்து எப்படா சாப்பிடுவோம் போல இருக்குது. நல்லா வெங்காயம்லாம் நல்லா வறுந்து வர வாசனை சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், பக்கோடா இப்போ வந்து எடுக்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு ரவுண்ட் பக்கோடா எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு வந்து பக்கோடா போட போகிறாங்க. அதே மாதிரி எல்லா பக்கோடாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பக்கோடா நல்லா வேகட்டும். எங்கள் வீட்டு குட்டி மேடம் வந்து வராங்க, என்ன புவான்னு சொல்லிட்டு. அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவாங்க. எப்படிம்மா இருக்குது பார்த்து சொல்லுமா, சாப்பிடு.
ம்.
கால் கிலோ மாவு வந்து நாங்கள் ஒரு மூணு பேட்சாக போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் பக்கோடாவுக்கு பாருங்கள் பூனை வந்திருக்கு. கறி நினச்சிக்கிச்சா என்னன்னு தெரியல. இப்போ கருவேப்பிலை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு கருவேப்பிலை. நல்லா எண்ணெய் தனியாக இது பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நிறைய எண்ணெய் இருக்கும், அதனால் கொஞ்ச நேரம் வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்மளோட onion pakkoda வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.